உபஸ்ரவசுன்னு ஒரு மன்னன். இவன் என்ன பண்றான், மன்னன் அப்படின்னாலே என்ன இருக்கும்னா வேட்டையாடுதல்ங்கிறது அவனுக்கு சர்வ சகஜம், சரிதானே? வேட்டையாடுவதற்காக செல்லக்கூடியவன் மன்னன். இந்த மன்னன் வேட்டையாடுறதுலேயே எதை வேட்டையாடுவது என்ற விவஸ்தையே கிடையாது. மிருகங்களை வேட்டுவடையா வேட்டையாடுவது எந்த மிருகமா இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இது நம்ம இன்னொரு இடத்துல பார்க்கிறோம் இதே கதையை. இவன் என்ன செய்யறான், யானை தண்ணீர் குடிக்க வருகிறது. இங்கே கேட்ட மாதிரி இருக்குல்ல அந்த கதை. அந்த யானை தண்ணீர் குடிக்க வரக்கூடிய யானை யானை வழித்தடம்னு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாம் அந்த மாதிரி அந்த காலத்திலேயே அந்த வழித்தடத்தை பார்த்து யானை இந்த பக்கம் போயிருக்குன்னு பின்னாடி துரத்துட்டு போறான். இது என்ன பண்றதுக்கு, ஒரு கௌதமருடைய ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, வாப்பி. அந்த கௌதம ஆசிரமனுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய வாப்பியில குளத்துல இந்த யானை போய் தீர்த்தம் அருந்த போறது. இவன் எங்கிருந்தோ பார்த்துட்டு இருக்கான். இதே மாதிரி ஒரு யானையை கொல்ல வேண்டும், யானையினுடைய சத்தம் யானையை தீர்த்தம் அள்ளி கொண்டிருக்கிறது, பருகி கொண்டிருக்கிறது, யானையை அடிக்க வேண்டும் அப்படின்னு தான் தசரதன் அடிச்சான் இல்லையா? தவறு தானே அது. அதாவது முன்ன பின்ன பார்க்காம செய்யக்கூடிய காரியங்கள் எதையுமே நாம நிறுத்தி நிதானமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இதெல்லாம் உதாரணங்கள் நமக்கு. அப்படி இவனுக்கு யானையை கொல்ல வேண்டும், யானை தடத்தை பார்த்துட்டான், அது பின்னாடி யானை போயின்னு இருக்குங்கிறத சத்தம் வருது, பின்னாடி போறான். கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தா யானை தண்ணீர் குடிக்கிறது, அடிச்சிட்டான். ஆனால் இந்த அடித்த போது அங்க இருந்தது என்னன்னா, இன்னொருத்தன் இந்த பிராமணன் ஒருத்தன் சந்தியா பண்ணிட்டு இருக்கான், கடமையை செய்து கொண்டிருக்கிறான். முதல்ல இது ஒண்ணு, தண்ணீர் அருந்த போன யானையை கொண்டது, ஒரு பிராமணனை சேர்த்து கொண்டுட்டான். இப்போ பிராமணனை கொன்னவொடனே என்ன ஆகுது, பிரம்மஹத்தி தோஷம் வருது. யாரை கொன்னாலும் எந்த மனிதனை கொன்னாலும் தோஷம் உண்டு. அதை நாம் புரிஞ்சுக்கணும். என்னமோ யாரோ சொல்றா பிராமணனை கொன்னா மட்டும்தான் பிரம்மஹத்தி தோஷம். எந்த மனிதனை கொன்னாலும் அதற்குரிய தோஷம் வருகிறது. ஏன்னா இவன் தன்னுடைய காரியங்களில் வழுவாமல், கடமைகளில் வழுவாமல், கிரியைகள் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிராமணனை இந்த இடத்துல அடிச்சுட்டான். அடிச்ச உடனே இந்த கௌதம முனிவனுடைய ஆசிரமம் இல்லையோ அது, இவனுக்கு சத்தம், கத்தர் சத்தம் கேட்கறது. இவன் மட்டும் இந்த பக்கத்திலேருந்து வரான், முனிவர் அந்த பக்கத்திலேருந்து வரார். பார்த்தார், பிராமணன் அடிபட்டு விழுந்து கிடக்கிறான்.
இவனுக்கான மனசு பதைக்கிறது. யாருக்கு? இந்த உபஸ்ரவசுங்கிற மன்னனுக்கு. ஐயோ நாம் இப்படி பண்ணிட்டோமே, நாம் செய்தது தவறாச்சே அப்படின்னு பிராயச்சித்தம் கேட்கணும்னு அவருடைய காலில் சாஷ்டாங்கம் அப்படின்னு சேவிக்கிறான். நான் என்ன பண்றதுன்னு பிராயச்சித்தம் கேட்கிறான். அப்பதான் அவர் சொல்றாரு, இந்த பக்கத்துல புரசவனம்னு இருக்கு, அதாவது பலாசவனம். அந்த இடத்துல பலாச மரங்கள் நிறைந்த இடம் இருக்கு. அந்த இடத்துல போய் நீ தவம் பண்ணு. தவம் பண்ணினா உனக்கு பெருமாள் பிரத்யட்சமாவான்னு சொல்ற. அதை சொல்லிட்டு, அதை மட்டும் சொல்லலை, சொல்லிட்டு அந்த இடத்துல நீ தவம் பண்ணின பிற்பாடு அதற்கு அப்புறமாக பிராமணனை கொண்ட இல்லையா, அதனால பிராமணர்களுக்கு போஜனம் செய்வி அப்படிங்கிறார். தினம் ஒரு ஆயிரம் பிராமணனுக்கு போஜனம் செய்வித்து கொண்டு வா அப்படிங்கிறார். ஒரு பக்கம் தவம் பண்ணிட்டு, இன்னொரு பக்கம் உன்னுடைய ஆட்களை வச்சு பிராமணாளுக்கு போஜனம் பண்ணிட்டு அப்படிங்கிறார். இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாம் செய்த தவறுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடுத்து இல்லையா. தீர்வே கிடைக்காம போயிட்டாதான் வருத்தமா இருக்கும். இதை நாம் நிறைய இடத்துல பார்க்க போறோம். அதாவது எவன் ஒருவன் செய்த தவறுக்கு வருந்துகிறானோ அதற்கு தீர்வு கட்டாயம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவனுக்கு தீர்வு கிடைச்சதுங்கிற ஒரு சந்தோஷம். சந்தோஷத்துல இந்த இடத்துல பலாசன வனம்த்து வரான். இந்த இடத்துல பெருமாளை குறித்து தவம் பண்றான். அந்த சமயத்துல நிறைய பேருக்கு போஜனம் பண்ணி வச்சுட்டு இருக்கான். போஜனம் பண்ணச்சே ஒரு முதியவர் வரார். இவனுடைய தவத்தை மெச்சணும் இல்லையா. பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷம். இவன் தான் செய்த தவறை உணர்ந்து விட்டான், தவம் செய்கிறான். இந்த தவம் ரொம்ப அழகா செய்கிறான். அதை வந்து மெச்சணும்ங்கிறதுக்காக பெருமாள் வர்றார். எப்படி பகவான் மனுஷ ரூபேன அப்படின்னு பகவான் அழகான ஒரு முதியவர் இடத்துல வர்றார். இவன் நினைச்சுடுறான், முதியவர் வந்த உடனே அவருக்கும் பிரசாதம் போட்டுன்னு இருக்கான். சாப்பிட உட்கார்றார். அவர் சாப்பிட உட்கார்ந்த உடனே அதுக்கப்புறம் யாருக்குமே சாப்பாடு இல்லாமல் அனைத்தையும் உண்டு விடுகிறார். எல்லா பிரசாதத்தையும் சாப்பிட்டுறார். இவனுக்கு கஷ்டமாயிடுறது. பார்த்தா அதேதான் மகாபலி சக்கரவர்த்தி செய்த தவறு தானே அது. வாமனன் என்ற சிறு உருவை வைத்து தானே அவன் எடை போட்டு விட்டான். அதே மாதிரி இவர் முதியவர் அப்படின்னு இவன் நினைச்சிட்டான் அரசன். அதனால் அவர்கிட்ட வந்து கேட்குறான், சுவாமி அடியேன் இந்த மாதிரி நான் பிரசாதம் தீர்ந்து போச்சு, இது அவளுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். எனக்கு அப்பம் வேணுங்கிறார் அவர். ஒரு குடம் நிறைய அப்பம் கொண்டு வா அப்படிங்கிறார். அந்த அப்பத்தை கொண்டு வந்து அவன் தருகிறான். போஜனம் செய்வதற்காக எத்தனம் செய்கிறான். அந்த சமயத்துல இவர் இதுவரைக்கும் தான் வயிறு நிறையவில்லை என்று சொன்னவர் அந்த அப்பத்தை வாங்கின உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்றார்? இவனை ஆசீர்வதிக்கிறார். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். அவருடைய அந்த பெருமாள் அங்க தோன்றியிருந்தனால அதே இடத்துல பலாசவனம் என்ற இடத்துல பெருமாளுக்காக இவன் கோவில் எழுப்புகிறான். இப்படிங்கிறது ஒரு வரலாறு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.